பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
நவம்பர் ஒன்பது. உத்தரிக்கிற ஸ்தலத்தின் வேதனைகளால் உத்தரிக்கிற ஆத்மாக்களுக்கு பேறு பலன் வருகிறதா இல்லையா என்பது பற்றி தியானிப்போம். ஒருவனும் வேலை செய்யக்கூடாத இராக்காலம் வரும் என்று சேசுநாதர் சுவாமி தாமே திருவுளம் பற்றினார். இத்திவ்ய வாக்கியத்துக்கு அர்த்தம் எதுவோவெனில், செத்த பிற்பாடு ஒருவரும் யாதோர் பலனுள்ள புண்ணியத்தை செய்ய முடியாது என்றும் பலனளிக்கும் யாதொரு தர்மத்தை பண்ண முடியாது என்றும் வேதபாரகர் எல்லோரும் சொல்லுகிறார்கள். ஆகையினாலே சகலமான மனுஷரும் அவர்கள் உயிர் வாழும் போதே மோட்சத்தையும் நற்பலன்களையும் பெறுவிக்கும் எவ்வித புண்ணியங்களையும் தர்மங்களையும் மகா சுறுசுறுப்புடனே பண்ண கடவார்கள் அல்லவா? ஜீவிய காலத்தில் தக்க பிரகாரமாய் செய்ததெல்லாம் பலிக்கும். தவத்தினால் அதிக சந்தோஷத்தையும் ஜபத்தினால் அதிக பேரின்பத்தையும் தர்மத்தினால் அதிக பிரதாபத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் என்கிறது சத்தியமாம். உத்தரிக்கிற ஸ்தலத்திலோ அப்படி அல்லவே. அதில் படுகிற சொல்லிலும் நினைவிலும் அடங்காத வருத்தங்கள் யாவும் உத்தரிப்பு கடனுக்கு உதவும் அல்லாமல் அவைகளால் மோட்சத்தில் ஓர் அற்ப பிரயோஜனமும் சிறிய பலனும் வரத்தக்கதாய் இல்லை. அதில் ஆத்மாக்கள் பண்ணுகிற செபங்களினாலே தங்களுடைய வேதனைகள் கொஞ்சமாகிலும் குறைந்து போகிறதுமில்லை. சர்வேஸ்வரனுடைய கோபாக்னி அமர்ந்து போகிறதுமில்லை. அதில் மோட்சத்தின் மேல் அந்த ஆத்மாக்கள் படுகிற ஆசைகளினாலே அவர்களுக்கு அதிக வருத்தம் உண்டாகிறதென்றியே அதனால் ஒரு க்ஷணத்திற்கு முன் மோட்ச பாக்கியம் வரப்போகிறதா இல்லை. அதனால் தாங்கள் படுகிறதெல்லாம் மிகவும் கொடியதாயினும் தங்களுக்கு ஒரு அற்ப பிரயோஜனமும் கொடுக்கிறதில்லை என்று கண்டு இந்த ஆத்மாக்கள் அதிகம் வருத்தப்படுகிறார்கள் என்கிறதற்கு சந்தேகமில்லை. ஜெருசலேம் நகரில் வியாதியஸ்தருக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும் குளம் ஒன்று இருந்தது. அதிலே தினம்தோறும் குறித்த நேரத்தில் முழுகிற முதல் வியாதியஸ்தன் எந்த நோயினாலும் நீங்கி குணமடைவான். முப்பத்தெட்டு வருஷ காலமாய் திமிர்வாதம் கொண்ட ஒரு வியாதியஸ்தன் ஒருவன் அக்குளத்தின் ஓரமாய் வெகுகாலம் உட்கார்ந்திருந்தாலும் பிறர் உதவியின்றி அவன் தனக்கு உதவி கொள்ளக்கூடாதிருந்ததினாலே ஆரோக்கியத்தை தரும் இந்த ஜலத்தில் இறங்க இயலாதவனாக இருந்தான். அதனால் இந்த வியாதியஸ்தனுக்கு வந்த விசனம் கொஞ்சம் என்று சொல்லக்கூடுமோ? உத்தரிக்கிற ஆத்மாக்களுக்கும் அப்படியே சம்பவிக்கும். இந்த ஆத்மாக்கள் தங்களுக்குத்தானே யாதோர் சகாயம் பண்ணிக்கொள்ளக் கூடாதென்கிறதினாலே தங்களுக்கு புறத்திலிருந்து உதவி வராவிட்டால் தங்களுடைய உத்தரிப்பு காலம் மட்டும் மிகவும் வேதனைப்பட்டு வருந்துவார்களாம். மற்ற அநேக ஆத்மாக்கள் அவர்களுக்காக நடந்த தர்மங்களினால் மோட்சத்திற்கு போகிறதையும் தங்களுக்கு ஒருவரும் சகாயம் பண்ணாதிருப்பதையும் கண்டு அந்த ஆத்மாக்களுக்கு எவ்வளவு வேதனை என்று கண்டுபிடிப்பாருண்டோ?
மக்கபேயர் இரண்டாம் ஆகமம் ஏழாம் அதிகாரத்தில் எழுதியிருக்கிறது போல, அக்காலத்தில் ஒரு தாயும் அவளுடைய ஏழு பிள்ளைகளும் பிடிப்பட்டு சத்தியவேதத்துக்காக கொடுங்கோலனான அந்தியோகஸ் ராஜாவினால் மிகுதியான வேதனைகளை அனுபவிக்கும் போது அந்த வேதனைகளால் தங்களுக்கு மோட்சத்தில் அதிக மகிமையும் அதிக பாக்கியமும் சந்தோஷமும் வரும் என்கிற நம்பிக்கையினாலே புறமதத்தார் எல்லோரும் அதிசயப்பட விடாத பொறுமையோடும் ஆனந்த சந்தோஷத்தோடும் அந்த வேதனைகளை அனுபவித்து மகிமையாய் செத்தார்கள். உத்தரிக்கிற ஆத்மாக்களோவெனில் தாங்கள் படுகிற வேதனைகளினாலே கொஞ்சமாகிலும் பலன் வராததை பற்றி அதிக வருத்தப்படுவார்கள் அல்லாது மற்றபடி அல்ல. பூமியில் இருக்கிறவர்கள் ஒரு சின்ன செபத்தை பண்ணினால், ஒரு காசு பிச்சை கொடுத்தால், ஒரு அற்ப துன்பம் சர்வேஸ்வரனை குறித்து சகித்தால் அவர்களுக்கு பலன் இருக்கிறது. அதற்கு தக்க பலன் மோட்சத்திலே கிடைக்கும். வேத சாட்சிகள் எல்லோரும் அனுபவித்த வருத்தங்களை விட உத்தரிக்கிற ஆத்மாக்கள் அதிக கொடுமையான வருத்தங்களை பட்டாலும் அதனால் அவர்களுக்கு யாதொரு பலனும் இல்லை. ஆகையினாலே எவ்வகையிலும் அவர்களுடைய வேதனை மிகுதியாகும் அல்லாமல் அவர்களுக்கு ஒரு அற்ப ஆறுதலும் வரக்காணோம். சற்றாகிலும் அந்த ஆத்மாக்களுக்கு புறத்திலிருந்து ஆறுதல் உதவி வரக்கூடுமோ? அப்படி வருகிறது சந்தேகமாயிருக்கிறதும் அல்லாமல் அப்படி வந்தாலும் மிகவும் கொஞ்சமாயிருக்கும். அது எப்படி என்றால், பழைய ஏற்பாட்டில் விளங்கின பிதா பிதாவாகிய சூசையப்பார் தன்னுடைய சகோதரர்களின் காய்மாகாரத்தால் அடிமையாய் விற்கப்பட்டு அநியாயமாய் தன் பேரில் சாட்டின இல்லாத குற்றத்துக்காய் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார். அதில் தம்மோடு கூட சிறைப்பட்ட ராஜாவினுடைய ஒரு உத்தியோகஸ்தனுக்கு பெரிய சகாயம் பண்ணினதன் பேரில் சூசையப்பார் அவனுக்கு சொன்னதாவது, நீ நன்றாயிருக்கும்போது என்னை நினைத்து என் பேரில் தயவாயிருந்து ராஜாவிடத்தில் எனக்காக பேசி என்னை இந்த சிறைக்கூடத்திலிருந்து விடுவிக்கும்படியாய் செய்ய வேண்டும் என்று மன்றாடினார். அப்படியிருந்தும் அந்த மனுஷனுக்கு எல்லா காரியங்களும் அனுகூலமானாலும் தனக்கு உபகாரம் செய்த சூசையப்பாரை மறந்து போனான். உத்தரிக்கிற ஆத்மாக்களுக்கு அந்த பிரகாரம் சம்பவிக்கும் என்பது நிச்சயம்தான். பிள்ளைகள் தங்களுடைய தாய் தகப்பனையும், தாய் தகப்பன் தங்களுடைய பிள்ளைகளையும், சிநேகிதர்கள் தங்களுடைய சிநேகிதரையும், உபகாரம் பெற்றவர்கள் தங்கள் உபகாரிகளையும் மறந்து அவர்களின் அவதியை குறிக்க ஒன்றும் செய்யாது போவார்களாம். ஏதாகிலும் செய்வார்களேயானால் மிகவும் கொஞ்சமாயிருக்கும். மரித்தவர்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் பொறுக்கப்படாத வேதனைகளை அனுபவிக்கும் போது அவர்களுடைய பிள்ளைகளும் உறவு முறையாரும் ஊரார் சிநேகிதரும் அந்த செத்தவர்களின் ஆஸ்திகளை செலவழித்து திருப்தியாய் சாப்பிட்டு சிலாக்கியமாய் உடுத்தி ஆடிப்பாடி கொண்டாடி அவர்களுக்காக யாதொன்றையும் செய்ய மாட்டார்கள். அதனால் அவ்வளவு வருத்தப்படுகிற ஆத்மாக்கள் யாதொரு உதவியுமின்றி தங்களுக்கு விதித்த உத்தரிப்பு எல்லாம் நிறைவேற்ற வேண்டியிருக்கும். கிறிஸ்தவர்களே, நீங்களும் உங்களைச் சேர்ந்த ஆத்மாக்களுக்கு உதவி செய்யாமல் அவர்களை மறந்து போவீர்களா? அவர்களை மறந்து போவீர்களே ஆனால் அது பெரிய கொடுமை என்று உங்களுக்கு தோன்றாதோ? ஆகையினாலே நீங்கள் செய்கிறதெல்லாம் அவர்களுக்கு ஆறுதலாய் இருக்கும்படிக்கு நல்ல கருத்தோடு சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். ஜீவிய காலம் பலனுள்ள காலம் என்றும் அறுப்பு காலம் என்றும் மகிமை சம்பாவனை பெறுவிக்கும் காலம் என்றும் நன்றாக விசாரித்து இராக்காலமான சாவு வரும் முந்தி நீங்கள் எல்லோரும் எவ்வித புண்ணியங்களையும் விரும்பி செய்ய கடவீர்கள்.
நானாவித துன்பங்கள் நிறைந்த சிறைச்சாலைக்கு சந்தோஷமாய் போக சம்மதிப்பாருண்டோ? சம்மதிப்பாரில்லை என்றால் நீங்கள் எப்படி பற்பல பாவங்களை கட்டிக்கொண்டு சகல வேதனைகள் நிறைந்த ஸ்தலமாகிய உத்தரிக்கிற ஸ்தலமாகிய சிறைச்சாலைக்கு போக சம்மதிக்கிறார் போல இருக்கிறீர்கள்? இதை போல புத்தியீனம் உண்டோ சொல்லுங்கள்.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லயசெபம்: சேசுவே, எங்கள் பேரில் தயவாயிரும். ஜெபிப்போமாக. கடவுளான சர்வேசுரா, ஸ்திரீ புமான்களாகிய உமது அடியார்களுடைய ஆத்துமாக்களின் பேரில் உம்முடைய கிருபையை ஏராளமாய் பொழிய பண்ணி அவர்கள் ஞானஸ்நானம் பெறும்புதிக்கு தேவரீர் திருவுளமானீர் என்கிறதுனாலே நித்திய பேரின்பத்தில் முடியாத சந்தோஷத்தை அவர்களுக்கு தர வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம் சுவாமி. ஆமேன். இன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது: உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து கோவிலில் ஏதாகிலும் காணிக்கை வைக்கிறது.
இன்றைய தினத்தில் தியானிப்பதற்கான புதுமை. அட்சிய சிஷ்ட நிக்கோலோ என்கிறவர் உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் பேரில் மிகுந்த பக்தியாயிருக்கிறவர். சர்வேஸ்வரனிடத்தில் அவருடைய ஜெபதியானமும் ஒருத்தில் தவமும் வல்லமையாயிருந்ததினாலே உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் தங்களுக்காக வேண்டிக் கொள்ள வேண்டுமென்று கேட்கத்தக்கதாக அவருக்கு அநேக முறை காணப்பட்டார்கள் என்று அவரது சரித்திரத்திலே எழுதியிருக்கிறது. ஒரு நாள் அவர் நித்திரை செய்து கொண்டிருந்த போது சில நாட்களுக்கு முன்னர் இறந்து போன அவரது சிநேகிதரான பெலேகிரினோ என்னும் சந்நியாசியாருடைய ஆத்துமம் அவரிடத்திலே வந்து தான் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே இருக்கிறதாக அறிவித்து, குருவே, என்னோடு கூட வந்து உத்தரிக்கிற ஸ்தலத்திலே ஆத்துமாக்கள் படும் வேதனையை பாரும் என்றது. அப்படியே அந்த அட்சிய சிஷ்டவர் அந்த ஆத்துமத்தை பின்தொடர்ந்து போகிறார் போல ஒரு விஸ்தாரமான மைதானத்தில் வந்து சேர்ந்தார். அந்த மைதானத்தின் இப்பக்கத்திலும் அகோரமாய் எரிந்து வானம் மட்டும் பாயும் அனல் நிறைந்த ஒரு பெரிய சுவாலையை கண்டார். அந்த சுவாலையின் நடுவில் எண்ணிக்கையில்லாத ஆத்துமாக்கள் மிகுந்த வருத்தத்தோட வருகிறதையும் பயங்கரமான அபய சத்தமிடுகிறதையும் தங்களுக்கு எப்படியாகிலும் உதவியொத்தாசை பண்ண வேண்டுமென்று கேட்கிறதையும் கண்டார். அதைக் கண்டு பயந்து வெருண்டு நடுநடுங்கி நிற்கும்போது அவரை கூட்டிக் கொண்டு வந்த அந்த சந்நியாசியாருடைய ஆத்துமம், குருவே, இவ்வளவு வருத்தப்படுகிற ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமில்லாது இருப்பீரோ? அவர்கள் படும் வேதனை மனுஷருடைய புத்திக்கு எட்டாததாய் இருந்தாலும் அவர்கள் தங்களுக்கு ஒரு அற்ப உதவியும் வருவிக்க திராணி உள்ளவர்கள் அல்ல. நீரோவெனில் அவர்களுக்காக ஜெபங்களையும் திவ்ய பூசைகளையும் தவ கிரியைகளையும் ஒப்புக்கொடுக்க சம்மதிப்பீரேயானால் அவர்களுக்கு உதவுகிறதும் அல்லாமல் உம்முடைய கிருபையால் அநேக ஆத்துமாக்கள் இந்த நிர்பாக்கியமான இடத்தை விட்டு மோட்சத்துக்கு போக கடவார்கள் என்று சொல்லி மறைந்து போனது.
அட்சய சிஸ்டர் நிக்கோலா என்கிறவர் விழித்த உடனே எழுந்திருந்து சாஷ்டாங்கமாய் விழுந்து திரளான கண்ணீரை சொரிந்து தாம் கண்ட நிர்பாக்கியமான ஆத்துமன்களை குறித்து மகா பக்தியோடு ஜபங்களை செய்து சர்வேஸ்வரனுக்கு ஒப்புக் கொடுத்தார். விடியற்காலம் சிரேஷ்டரான குருவின் உத்தரவை பெற்று அந்த ஆத்துமாக்களுக்கு திவ்ய பூசை செய்து அதோடல்லாமல் எட்டு நாட்களுக்கு மிகுந்த சுறுசுறுப்போடு ஜபங்களை செய்து திவ்ய பூசை ஒப்புக் கொடுத்தார். எட்டாம் நாளிலே முன் சொன்ன பெலேகிரினோ என்ற சந்நியாசியாருடைய ஆத்துமம் பிரதாபமுள்ள முகத்தோடு அவருக்கு காணப்பட்டு தாமும் தம்மோடு அநேகம் ஆத்துமாக்களும் அவரது ஜப தப மற்றும் பூசையினாலே உத்தரிக்கிற ஸ்தலத்து வேதனைகளிலிருந்து மீட்டு ரட்சிக்கப்பட்டு மோட்சத்துக்கு போகிறதாக அறிவித்து நன்றி அறிந்த மனத்தோடே சுவாமியாருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி மறைந்து போனது. கிறிஸ்தவர்களே, இப்போது சொன்ன புதுமையினாலே உத்தரிக்கிற ஆத்துமாக்களை மீட்டு ரட்சிக்க வேண்டுமென்கிற ஆசை உங்களுக்கு வருகிறது என்பதற்கு சந்தேகமில்லை. ஆனாலும் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும்படிக்கு அட்சய சிஸ்டர் நிக்கோலோவை பார்த்து ஆத்துமாக்களுக்காக அதிக சுறுசுறுப்போடு ஜபதப தான தர்மங்களை செய்ய வேண்டும். அப்படி செய்வீர்களானால் உங்களாலே அநேக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டு மோட்ச பேரின்பத்தை அடைவார்கள் என்று அறிய கடவீர்களாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய ஐந்து காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். ஒன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
இரண்டு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
மூன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
நான்கு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
ஐந்து. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிலாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த ஐந்து மன்றாட்டுகளையும் அவருடைய ஐந்து திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது. பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு இரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு ஐந்து முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை ஐந்து முறை சொல்லுவோம். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.